விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இப்போது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அதாவது தமிழ்நாட்டினுடைய கரூர் மாவட்டத்தில் இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களினுடைய மக்கள் அணிவகுப்பு அல்லது மக்களோடு மக்களாக இருந்து அவர் ஆற்றிய அந்த உரை இடம்பெற்ற அந்த பரப்புரை அல்லது அந்த அணிவகுப்பு அல்லது அந்த பேரணி பேரணியாக இடம்பெறவில்லை, அந்த பேரணியாக மக்கள் வந்தார்கள், அது வேறு விடயம். இந்த சம்பவத்தில் இடம்பெற்ற உயிரிழப்புகள் தொடர்பிலெல்லாம் இப்போது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த காணொலியில் நாங்கள் அது தொடர்பில் தனியாக ஒரு காணொலியை கூட வெளியிட்டிருந்தோம். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், இலங்கையிலே நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பின்னர் இடம்பெற்ற காலிமுகத்திடல் போராட்டம். அதிலே அப்போதைய போலீஸ் மா அதிபராக இருந்தவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அந்த கூட்டத்தை தொடர்ந்து அந்த போராட்டக்காரர்கள் மீது நடந்த அடிதடி பிரயோகம், அதன் பிறகு இலங்கை பற்றி எரிந்த கதை, அதனோடு இந்த விடயத்தையும் இணைத்து பார்க்கின்ற போது ஏதோ ஒரு மர்மம் அங்கே இருக்கிறது. அதனை இந்த காணொலி முழுமையாக பார்த்தால் உங்களுக்கு புரியலாம். அதே போல விஜயே நடித்து வெளிவந்த படம் தான் சர்கார். அதிலே அவருடைய பிரதான எதிரியாக இருந்தவருடைய மகள் தான் பின்னர் எதிரியாக மாறினார், நடிகை வரலட்சுமி அவர்கள். அவர் செய்த ஒரு கார் விபத்து நாடகம் விஜயை மக்கள் மக்கள் மத்தியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதற்காக, அதுவும் இந்த சம்பவத்தோடு ஏதோ ஒரு மர்மத்தை காட்டுகிறது. அவை இரண்டையும் விரிவாக பார்ப்பதற்காக உங்களுக்கு தெரிவிப்பதற்காக தான் இணைந்திருக்கிறேன் அன்பான நேயர்களே. முதலில் நாங்கள் இந்த சர்கார் படத்தோடு இந்த சம்பவம் எப்படி தொடர்புறுகிறது என்பதனை கொஞ்சம் ஒரு சந்தேகம்தான் பார்க்கலாம். அதாவது சர்கார் படத்திலே ஒரு இடத்திலே நடிகர் ராதாரவியும் நடிகை வரலட்சுமியும் ஒரு காரிலே பயணித்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு இரண்டு பெட்டிகளை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். ஊடகவியலாளர் ஒருவர் கொலை செய்யப்பட்டு வரலட்சுமியினுடைய தா தந்தை முதலமைச்சராக இருக்கின்ற போது அவர் யாருக்கும் தெரியாமல் மறைக்கப்பட்டார் இல்லையா, அதனை பிறகு விஜய் கொண்டு வருவார். அது ஒரு ட்விட்டர், அப்போது இப்போது எக்ஸ், அந்த தளத்தில் பதிவேற்றுவதனூடாக. அந்த விடயம் இடம்பெறுவதற்கு முன்பதாக சர்கார் படம் பார்த்தவர்கள் ஞாபகம் இருக்கும், வரலட்சுமி என்ன செய்வார் என்றால் ஒரு வாகனத்திலே சென்று கொண்டிருக்கும் போது அவரே ஒரு லாரியை ஏற்பாடு செய்து அவர்களை அவர்களை விபத்துக்குள்ளாக்கிக் கொள்வார்கள். பிறகு அவர் வைத்தியசாலையில் சென்று உயிருக்கு போராடுவது போன்று வைத்தியரை வைத்தே தன் கையடக்க தொலைபேசியில் காணொளி பதிவேற்றமும் செய்துவிட்டு பிறகு ராதாரவியை திடுக்கிட்டு எழுந்து பார்ப்பார், ஏதோ அவருக்கு நடக்கிறது என்று. பிறகு அவர் அந்த காணொளி முடிவடைந்ததன் பிறகு அவரை எழும் இது நாங்கள் செய்கிறோம், இது ஒரு அரசியல் விடயம் என்பதை அவருக்கு தெளிவுபடுத்துகிறார். பிறகு அது கண்டுபிடிக்கப்படுகிறது. வரலட்சுமியின் தாயாரே வந்து வாக்குமூலம் ஒப்புதல் கொடுக்கிறார் வரலட்சுமி என்ன செய்தார் என்று. ஆகவே தேர்தலில் விஜய்க்கு மக்கள் ஆதரவு இருக்கிறது என்று அந்த படத்திலே தெரிந்து கொண்டதன் பிறகு மீண்டும் எப்படியாவது ஆட்சி பிடிக்க வேண்டும் என்பதற்காக அப்போதிருந்த முதலமைச்சரினுடைய மகள் என்ற கதாபாத்திரத்திலிருந்த வரலட்சுமி, அந்த வரலட்சுமி என்ன செய்தார் என்றால் உடனடியாக இப்படி ஒரு நாடகத்தை நடாத்தி மாலை இரண்டு மணி வரை தனக்கான வாக்குகளை அதிகரித்துக் கொண்டே இருந்தார். பிறகு மாலை இரண்டு மணிக்கு திடீரென்று வரலட்சுமியின் செயலையும் அவருடைய தாயார் மூலமாக வெளிப்படுத்துவதற்கு விஜய் வந்தார். இவையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு வெளிப்படுத்தப்பட்டது, வரலட்சுமி யார் என்று தெரிந்தது, விஜய்க்கு வெற்றி கிடைத்தது, வரலட்சுமி பிறகு இல்லாமல் போனார். இதுதான் விடயம். வரலட்சுமியினுடைய கதாபாத்திரத்தை சொல்கிறேன். அவர் கைது செய்யப்பட்டோ அல்லது அது நடவடிக்கை நடந்தது, வரலட்சுமி என்ற கதாபாத்திரம் அந்த நீக்கப்பட்டது. இப்போது இந்த விடயத்திற்கு வருவோம். விஜய் கரூரில் உரையாற்றுகிறார். அதன் பிறகு சம்பவம் நெரிசல், சன நெரிசல் நடக்கிறது. இதை விட பெரிய சம்பவம் திருச்சியிலெல்லாம் சன நெரிசல் இருந்ததானால் எதுவும் நடைபெறவில்லையே. பல இடங்கள் இருந்தன. உலக வரலாற்றிலே பல அமெரிக்க ஜனாதிபதியினுடைய தேர்தல் பரப்புரை கூட்டமாக இருக்கலாம், இலங்கையிலே தேர்தல் பரப்புரை கூட்டம், ஏன் இனி தமிழகத்திலேயாக இருக்கலாம், இந்தியாவிலேயாக இருக்கலாம், எல்லா இடங்களிலுமே தேர்தல் நடைபெறுகிறது. இதை விட அதிக சனத்தொகை கொண்ட இடங்களில் கூட அதிகளவு சன நெரிசலோடு. ஆனால் இது போன்ற ஒரு விடயத்தை அண்மை காலமாக நாங்கள் பார்க்கவில்லை. அப்படியாக இருந்தால் விஜய் கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் வரை ஒரு தேர்தல் பரப்புரையை அப்படியே திட்டமிட்டு வைத்திருக்கிறார். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவர் வருகிறார் என்றால் அடுத்த சனிக்கிழமை வரை அவர்தான் பேசுபொருள். அவர் ஏதாவது ஒன்றை அவர் இலகுவாக அல்ல, நடைமுறையில் இருக்கக்கூடிய தமிழக மாநில அரசாங்கத்தை கடுமையாக விமர்சிக்கிறார். அப்படியாக இருந்தால் அது அடுத்த கிழமை வரை பேசு பொருளாக இருக்கிறது. இது மிக பெரும் தலைவலியை ஆட்சியாளர்களுக்கு ஏற்படுத்தி விட்டிருக்கிறது, எதிர்கட்சிகளுக்கும் அப்படித்தான். ஆகவே இது ஜனவரி வரை நீண்டால் மிகப்பெரிய ஒரு மாறுதலை அதை சமூக மாற்றமாக ஏற்படுத்திவிடும் என்ற ஒரு அச்சம் ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. அதே போலத்தான் அதை எப்படியாவது தடுத்து விடுவதற்கு அவர்கள் யோசிக்காமல் இருக்க மாட்டார்கள். இதை அவர்கள் செய்தார்கள் என்று சொல்லவில்லை, அவர்கள் யோசிக்காமல் இருக்க மாட்டார்கள். அப்படி யோசித்தால் இந்த விடயம் திட்டமிடப்பட்டதாக இருக்கலாமா என்ற ஒரு யோசனை எழுவது சாத்தியம். அப்படி பார்த்தோம் என்றால் விஜயை இப்பொழுதே நிறுத்திவிட்டால் என்றால் பல ஊடகவியலாளர்கள் கூட மூத்த பத்திரிகையாளர்கள் என்று அங்கே சொல்கிறார்கள். இப்போது பத்திரிகையாளர்கள் என்று அவர்கள் சொல்வது எப்படி என்பதை தெரியவில்லை. அவர்கள் சொல்கின்ற விடயத்தை பார்த்தால் விஜய் அடுத்த தேர்தல் பிரச்சாரத்தை நடத்தக்கூடாது, பேரணி செல்லக்கூடாது. இது எந்தளவு ஜனநாயகத்தினுடைய ஆரோக்கியமான தன்மை என்பது புலப்படவில்லை. அது ஒரு விடயம் இருக்கட்டுமே. இப்ப இப்போது இப்படி பாருங்களே, இப்போது விஜய் இத்தோடு நிறுத்திவிட்டால் அடுத்து ஜனவரி மாதம் வரை இருக்கக்கூடிய திட்டமிட்ட செயல்களை அவர் செய்ய மாட்டார், அதை நிறுத்தி விடுவார். அது எங்களுக்கு ஒரு விடயமாக இருக்கும் என்று அவர்கள் நினைக்கலாமோ இல்லையோ, அப்படி நினைத்திருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். நினைத்திருந்தால் இருக்கும், இல்லாவிட்டால் இல்லை. ஆனால் இன்னும் ஒரு விடயத்தில் நீங்கள் இங்கே பார்த்தாக வேண்டும். அதாவது நடிகர் விஜய் இப்படி செய்கிறார், அப்படி செய்கிறார் என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விடயம். இன்று சற்று முன்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய தமிழ்நாட்டுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அந்த டிஜிபி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இருபத்தி ஐயாயிரம் பேர் வந்திருக்கிறார்கள், ஐநூறு காவல்துறையினரை தான் நாங்கள் போலீசாரை தான் கடமையில் ஈடுபட்டிருந்தோம் ஈடுபடுத்தி இருந்தோம் என்று, பத்தாயிரம் பேர் வருவதாகத்தான் தீர்மானித்திருந்தோம் என்று. ஒரு உலகத்தினுடைய, ஆனால் உண்மையில் இலங்கையின் போலீசாரை பாராட்ட வேண்டும். இதுபோன்று ஈனத்தனமான கருத்துக்களை எப்போதும் சொல்ல மாட்டார்கள், கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருப்பார்கள். அவர்கள் சொன்ன அந்த விடயத்தை வைத்து பார்க்கின்ற போது பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்று தான் வைத்துக் கொள்வோமே, ஐநூறு பேரால் பத்தாயிரம் பேர் எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அப்படி பார்த்தாலும் கூட, அப்படி என்றால் போலீசார் ஏற்கனவே திட்டமிட்ட செயலிலே சம்பந்தப்பட்டிருந்தார்களா என்று யோசிக்க தோன்றுகிறது. அதையும் விட்டு விடுவோமே. இருபது அதன் பிறகு அவரிடம் ஊடகவியலாளர்கள் கேட்கிறார்கள், அப்படி என்றால் ஏன் இது என்று சொல்லலாமா என்று கேட்டது அவர் பதில் சொல்லாமல் ஓடிவிடுகிறார். அதையும் விட்டு விடுவோமே. இந்த நள்ளிரவிலே அமைச்சர்களும் திடீர் திடீரென்று செல்கிறார்கள். முதலமைச்சருடைய உத்தரவு ஆட்சியாளர்களிடம் இருக்கிறது, செல்லலாம். ஆனால் அங்கே சென்ற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அழுகிறார். கரூரிலே செந்தில் பாலாஜி வருகிறார். முதலமைச்சர் இரவோடு இரவாக செல்கிறார். இதுவெல்லாம் ஒரு திட்டமிட்ட சதியா என்று நடுக்கோணத்தில் யோசிப்பவர்களுக்கு புரியும், இல்லாமலும் இருக்கலாம். அது அப்படியே வைத்து விடுவோமே. ஆகவே நடிகர் விஜயனுடைய எழுச்சி என்பது உண்மையிலேயே புலனாய்வு தகவல்கள், இணைய தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இருக்கிறது. அது எப்படி என்றால், இந்த சர்க்கார் படத்திலே நடந்த சம்பவமும் இப்போது நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவமும், அதாவது சன நெரிசலில் உள்ளே ஒரு சிலரை அனுப்பி தங்களோடு இல்லாமல் இருக்க மாட்டார்கள் இல்லையா, அவர்களையும் ஏதோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சதி திட்டமிட்டு தள்ளிவிட்டு ஏதோ ஒன்று செய்திருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. பிறகு அவர்களும் கூட்டத்தோடு கூட்டமாக சேர்ந்து காணாமல் போயிருக்கலாம். என்றால் சில காட்சிகளிலே பார்க்கிறோம், போலீசார் வாகனங்களை நிறுத்தி அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்களை வெளியே இறங்க சொல்லி அவர்கள் மீது தடியடி நடாத்துகிறார்கள். அங்கே தடியடி நடாத்துவதற்கு என்ன வேலை இருக்கிறது என்று தெரியவில்லை. அது மட்டுமல்ல, அந்த காரை சோதனை செய்கிறார்கள், ஏதாவது குடிபோத்தல்கள் இருக்கிறதா என்று பார்க்கிறார்கள் இல்லையோ தெரியாது. ஆகவே இந்த செயல்கள் எல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கிறது, திட்டமிட்ட ஒரு நிரலிலே நடக்கிற நிகழ்ச்சியாக இருக்கிறதா என்று யோசிக்க தோன்றுகிறது. சரி, அதை அப்படியே வைத்து விடுவோம். மீண்டும் இலங்கைக்கு வருவோம். இலங்கையிலே காலிமுகத்திரளினுடைய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அப்போது பிரதமராக இருந்தார். அலரி மாளிகையில் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார். அந்த கூட்டத்திலே வந்த அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள் காலிமுகத்திரளை நோக்கி வர ஆரம்பித்தார்கள். அப்போது போலீஸ் மா அதிபராக இருந்தவர் வேறு, மேல் மாகாணத்துக்கு பொறுப்பாக இருந்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் என்ன செய்தார் என்றால், வருவதற்கு வழிவிட்டு விட்டார். வந்தார்கள், அடித்தார்கள், சென்றார்கள். மிகப்பெரிய கரவ கலவரமாக மாறியது. தீயிட்டு கொளுத்தப்பட்டது பல இடங்கள். அவர் பின்னாளில் விசாரணை குழு புதிய ஆட்சி வந்ததன் பிறகு அமைக்கப்பட்டு குற்றவாளியாக இனங்காணப்பட்டு நீதிமன்றத்தில் இன்னும் வழக்கு செல்கிறது. அவருடைய பதவி பறிக்கப்பட்டது, நீக்கப்பட்டது. பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. அவர் இன்று வீட்டில் இருக்கிறார். ஆகவே அந்த செயலை வைத்து பார்க்கின்ற போது அதுவும் திட்டமிட்ட செயல்தானே. அதன் பிறகு அதாவது அங்கிருந்த இளைஞர்களை தூண்டிவிட்டு காரியத்தை சாதித்துக் கொள்வது, அதனையும் இதனையும் ஒப்பிட்டு பார்த்தால் இங்கும் அங்கு நடைபெற்றிருக்கலாமோ என்று எண்ண தோன்றுகிறது.
அப்படி இல்லாமலும் இருக்கலாம். இது இப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது நடிகராக விஜய் படத்தில் நடித்ததை உனக்கு நாங்கள் சம்பவமாக நிஜத்தில் நடத்தி காட்டுகிறோம் என்று யாராவது யோசித்தார்களோ தெரியாது. யார் மீதும் குற்றம் சுமத்துவதற்காக அல்ல, ஆனால் சாதாரணமாக எழுகின்ற கேள்விகள், இதற்கு விடையளிக்க வேண்டியது பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளுடைய கடமை. ஆனால் அப்படி இல்லாமல் உண்மையில் இப்படி ஒரு விபரீதம் நடந்திருக்கிறது, என்னுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், நான் உடனே செல்ல வேண்டும் என்ற தூய நோக்கத்திலே முதலமைச்சர் சென்றிருந்தார். உண்மையில் அது வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் இந்த இரவிலும் தலைமை காரியாலயம் திறக்கப்பட்டு பணிகள் நடைபெறுகின்றன. ஒரு ஒரு வார் ரூம் என்ற ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள், அதை போன்றிருக்கிறது. ஒரு தீயாய் வேலை செய்கிறார்கள் எல்லோரும். அப்படி பார்த்தால் உண்மையான ஒரு நடிப்புகள் அற்ற ஒரு விடயமாக இருந்தால் வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அது எந்த அளவு தூரத்துக்கு நூற்றுக்கு நூறு வீதம் இருக்கும் என்பது தெரியவில்லை. ஆனால் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் அரசியலும் சினிமாவும் ஒன்றரை கலந்தது. ஆனால் ஒன்றை ஒன்றை குறிப்பிட வேண்டும். உங்கள் ஜனநாயக உரிமைக்காக குரல் கொடுங்கள். ஆனால் அரசியல் தலைமைகளையும் சினிமா பிரபலங்களையும் உங்களினுடைய வாழ்க்கையினுடைய உதார புருஷர்களாக மட்டும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவர்கள் அவர்களுடைய தொழிலை செய்கிறார்கள், உங்களை வெற்று ஏமாற்றி பிழை போற மாதிரி இருப்பார்கள். ஆகவே உங்கள் குடும்பத்தையும் உங்கள் நாட்டையும் உண்மையான தேசபக்தியோடு இருப்பீர்களாக இருந்தால் அதற்காக குரல் எழுப்புங்கள். அதற்காக அவர்கள் பின்னால் சென்று உங்கள் நேரத்தை வீணடிக்காதீர்கள். அதையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். ஆகவே வீழ்வது என்பது ஜனநாயகமாக இருந்தால் அங்கே வாழ்வது என்பது மனிதர்களாக இருக்க முடியாது. இதுவும் மிக முக்கியமானது. எனவே நாங்கள் அன்போடு ஞாபகப்படுத்த வேண்டும். இலங்கையில் இருக்கும் எமக்கு இது என்ன என்று நீங்கள் சிலர் கேட்கலாம். ஆனால் உண்மையில் இது எங்கிருந்தாலும் ஜனநாயகத்தின் குரல் நசுக்கப்படுகிறது என்றால், பலஸ்தீனிலே மக்கள் கொல்லப்படுகின்ற போது ஏன் நாம் இங்கிருந்து குரல் கொடுக்கிறோம் என்றால் எங்களால் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. அது போன்றுதான் உண்மைக்காக நாங்கள் எங்கிருந்தாலும் குரல் கொடுக்கலாம். அதற்கு நாடு, இனம், நிறம் எந்த பேதமும் கிடையாது. ஆகவே இது தொடர்பில் உண்மையில் நாங்கள் பார்க்க வேண்டும். மிக முக்கியமாக இப்போது பலர் அதற்கான விடயங்களை கட்சி பேதம் என்று தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். இது கட்சி தாண்டி பார்க்க வேண்டிய ஒரு விடயம். நாங்கள் மனித அவலம் நடந்திருக்கிறது. ஆக சிதறி கிடக்கும் மக்களினுடைய சீரற்ற இந்த வாழ்க்கையை நிமிர்த்துவதற்காகத்தான் தான் அரசியலுக்கு வருகிறேன் என்று விஜய் கூறுகிறார். அப்படியானால் மக்களையும் சிந்திக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம். தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.